வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கூட்டர் மார்க்கெட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஹோண்டா கைவசம் தான் வந்து இருக்குது. ஹோண்டா கைவசம் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா honda activa தான். ஆக்டிவா இப்போ லாஸ்ட் மந்தே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஸ்கூட்டர்ஸ் வந்து விற்பனையாயிருக்கு. அப்போ இவ்வளோ நாள் வந்து ஆக்டிவா வச்சு ஓட்டிட்டாங்க, ஆக்டிவா வச்சு பல ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணிட்டாங்க. பட் இதுக்கப்புறமும் வந்து கடந்து போகணும் அப்படின்னா ஆக்டிவா வச்சா மட்டும் வந்து பத்தாது. அப்போ வந்து மூவ் ஆன் ஆகி ஆகணும், யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணுற மாதிரி வந்து நியூ லான்ச்சஸ் வந்து கொடுத்தாகணும். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு மார்க்கெட்டில் போட்டி அதிகமாகிட்டே இருக்குது, நிற்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து ஆக்டிவா மாதிரியே இன்னொரு ஸ்கூட்டர் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாகணும். அதே மாதிரி இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு தான் ஸ்கூட்டர் அப்படின்னு இருந்த நிலமை மாறி பசங்களும் அதிகமான பேர் வந்து ஸ்கூட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ வந்து பசங்களையும் கவர் பண்ணுற மாதிரி லேடிஸையும் கவர் பண்ணுற மாதிரி இன்னொரு வந்து ஃபேமிலி மேனுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஒரு ஸ்கூட்டரை ஹோண்டா இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஸ்கூட்டர் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பஜாஜ் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லா மைலேஜ் கொடுக்குற மாதிரி விலையும் கம்மியாக இருக்கிற மாதிரி ரெண்டு பெரிய லான்ச்சுக்கு வந்து தயாராகிட்டாங்க. அந்த பஜாஜோட லான்ச்சை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து honda scooter பற்றி வந்து பார்ப்போம். பஜாஜ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டைலிஷ் கம்யூட்டர் பைக்கை இந்தியாவில் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த ஸ்டைலிஷ் கம்யூட்டர் அப்படிங்கிறது ஒரு செக்மெண்ட்டாகவே வந்துட்டு இருக்கு. இந்த செக்மெண்ட்டில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தின ஒரு பைக் வந்து டிவிஎஸ் ரைடர். ரைடர் மட்டும் தனியாக வந்து பயங்கரமாக சேல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ ரைடருக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஒரு பைக் வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அதுதான் ரீசெண்டாக லான்ச் ஆன எக்ஸ்ட்ரீம். ரைடர் பற்றியும் சரி எக்ஸ்ட்ரீம் பற்றியும் சரி நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நான் வந்து பேசியிருப்பேன். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ரைடர் பற்றி எக்ஸ்ட்ரீம் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோ போயிட்டு வந்து பாருங்கள். இப்போ இந்த ஸ்டைலிஷ் கம்யூட்டர் செக்மெண்ட்டில் இந்த ரெண்டு பைக் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த பைக்குக்கு போட்டியாக மூணாவதாக பார்த்தீங்கன்னா பஜாஜ், அதுவும் வந்து ஒரு இந்திய நிறுவனம், இன்னொரு ஸ்டைலிஷ் கம்யூட்டர் பைக்கை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த பைக்கை. என்ன பைக் வரப்போகுது அப்படின்னா என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ வந்து என்எஸ்ல எப்படி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்துச்சு, ஒன் சிக்ஸ்டி இருந்துச்சு, டூ ஹண்ட்ரட் வந்து இருந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரியே என் செக்மெண்ட்லேயும் வந்து கொண்டு வர போகிறாங்க. என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் விற்பனைக்கு வந்து வரப்போகுது ஃபெஸ்டிவல் டைமில். இப்போ டெஸ்ட் பண்ண அந்த ஒரு நம்ம ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்க்குறப்ப ரெண்டு வேரியண்ட்டாக வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபோட்டோவில் வந்து ஹாலஜன் ஹெட்லைட் வந்து இருக்குது, இன்னொரு ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி ஹெட்லைட் வந்து இருக்குது. அப்போ வந்து பேஸ் வேரியண்ட்டில் வந்து ஹாலஜன் லைட்டும் டாப் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்இடி லைட்டும் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோலும் வந்து பேஸ் வேரியண்ட்டில் செமி டிஜிட்டல் வந்து வரும். டாப் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஜிட்டல் கன்சோல் வந்து வரும். அதில் நமக்கு வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அட்வான்ஸ்டு ஃபீச்சர் இது எல்லாமே வந்து இருக்கலாம். அதேமாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இது ஏன் வந்து ஒரு ஸ்டைலிஷ் கம்ப்யூட்டர் செக்மெண்ட்டில் வந்து வருது அப்படின்னா இதோட டிசைன் தான். இப்போ என் ஒன் ஃபிஃப்டி வந்து எப்படி இருக்குமோ அதே சாயலில் தான் பார்த்தீங்கன்னா என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இருக்க போகுது. டிசைன் வைஸ் வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் கிடையாது, சிசி மட்டும் தான் வந்து மாறப்போகுது. அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி அப்படிங்கிறப்ப ஓரளவு நம்ம மைலேஜும் வந்து நம்ம நல்லாவே வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இதை வந்து ஒரு ஸ்டைலிஷ் கம்ப்யூட்டராக அப்படி அப்படி தூக்கி காட்டுறது எது அப்படின்னா அந்த ஷார்ப்பான டிசைனை தாண்டி ஸ்பிளிட் டைப்பில் வரக்கூடிய சீட்டு, அண்டர் பெல்லி எக்ஸாஸ்ட், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கை வந்து செம லுக்காக வந்து காட்டுது. இன்ஜின் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்க அதே இன்ஜின் தான். பட் இருந்தாலும் வந்து ஒரு ரைடரை ஒரு எக்ஸ்ட்ரீமெல்லாம் வந்து சமாளிக்கணும்ல, அதுக்காக வந்து நமக்கு வந்து இனிஷியல் டார்க் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சடனாக வந்து பிக்கப் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு யங்ஸ்டரை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு டியூனிங் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்ஜினில் வந்து பண்ணுவாங்க. பட் மற்றபடி வந்து புதிய இன்ஜின்லாம் வந்து கிடையாது. மெயினாக வந்து ப்ரைஸ் பாயிண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரைடரு எக்ஸ்ட்ரீம் இது ரெண்டுக்கும் வந்து டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு லட்ச ரூபா எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ். ஸோ ஒரு லட்ச ரூபா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த என் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபெஸ்டிவல் டைமில் இந்தியாவில் வந்து பஜாஜ் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா போட்டி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு ஃபெஸ்டிவல் டைம் அப்படிங்கிறப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். இப்போவே இந்த மாதம், அதாவது வந்து வரப்போகிற மாதமான ஜூன் பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பரான ஒரு கம்யூட்டர் பைக்கையும் வந்து பஜாஜ் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஒரு கம்யூட்டர் பைக்குன்னு சொல்லலாம், நல்ல மைலேஜ் கொடுக்குற பைக்குன்னு சொல்லலாம், ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் பைக்கு அப்படின்னு கூட வந்து சொல்லலாங்க. சிஎன்ஜி பைக்கை பஜாஜ் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ சிஎன்ஜி பைக் அப்படிங்கிறப்ப இந்த பைக் வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும், ப்ரைஸ் கம்மி அப்படின்னு உடனே இந்த பைக் வந்து ஹிட் அடிச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து கிடையாது. ஏன்னா வந்து புதுசாக ஒரு விஷயத்தை வந்து பஜாஜ் வந்து ட்ரை பண்ணுறாங்க. நம்ம இந்தியன் பிராண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு விஷயத்தை புதுசாக பண்ணுறது நல்ல விஷயம் தான். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்களுடைய சிஎன்ஜி கார்களில் வந்து சிங்கிள் டேங்க்குக்கு பதிலாக டிவல் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு டெக்கை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ வந்து ஒரு பின்னாடி சிஎன்ஜி கார்களில் பெரிய டேங்காக வைக்கிறப்ப நமக்கு மேலே பேக் எதுவுமே வைக்க முடியாது, ஸ்பேஸ் அது வந்து அடைக்கும், பூட் ஸ்பேஸ் வந்து கம்மியாகும். அப்போ டாடா மோட்டார்ஸ் யோசிச்சாங்க, நம்ம ஊரில் எப்படி லக்கேஜோட தான் நம்ம வந்து போவோம், அப்போ ஒரு டேங்க்குக்கு பதிலாக ரெண்டு டேங்காக கொடுத்தா மேலே நிறைய திங்ஸ் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு டாடா மோட்டார்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணாங்க. அதில் அவங்களுக்கு வந்து சக்ஸஸும் வந்து கிடைச்சிது. அதே மாதிரி தான் பஜாஜ் வந்து பைக்குகளில் சிஎன்ஜி வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்து இது வந்து பெட்ரோலும் இருக்கும், சிஎன்ஜியும் இருக்கும். நமக்கு வந்து சேசிஸ்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த சேசிஸோட மிட்டு டெயில் செக்ஷன் இதில் வந்து அப்படியே நமக்கு வந்து டேங்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. டேங்கோட அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேலே வந்து சின்ன ஒரு ஃபியூவல் டேங்க்கும் வந்து இருக்குது. அநேகமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் இல்லை மூணு லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு பெட்ரோல் டேங்க்கும் கொடுக்குறாங்க, சிஎன்ஜி டேங்க்கும் கொடுக்குறாங்க. அந்த பெட்ரோல் டேங்க் வந்து எதுக்காகனா ஒரு எமர்ஜென்சிக்காக. ஏன்னா இப்போதைக்கு சிஎன்ஜி ஸ்டேஷன்ஸ் வந்து எல்லா இடங்களையும் கிடையாது, ரொம்ப லிமிட்டடாக வந்திருக்கு. அப்படி இருக்கப்ப சடனாக ஒரு இடத்துக்கு போகிறோம், ரிட்டர்ன் வர முடியலை அப்படிங்கிறப்ப டக்குன்னு பெட்ரோலை போட்டு நம்ம வந்து வந்துடலாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு ரெண்டு ஃபியூவலில் வந்து ரன் ஆகிற மாதிரி தான் இந்த பைக்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரோட் டெஸ்ட்லாம் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன் மாடலாக தான் வந்து இருக்குது. ஸோ வந்து நல்ல பெரிய சீட் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அதேமாதிரி வந்து மோனோஷாக் சஸ்பென்ஷன் வந்து வருது. மோனோஷாக் வரதுனாலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹண்ட்ரட் ஒன் டென் சிசி பைக்காக இருக்கிறத விட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி பைக்காக இருப்பதற்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துருக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து டிஸ்க் பிரேக் வந்து கொடுக்குறாங்க. மெயினாக வந்து பஜாஜ் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா ஒன்று வந்து மைலேஜ், இன்னொன்று வந்து ப்ரைஸ். இப்போ மைலேஜ் அப்படிங்கிறப்ப ஒரு நூற்றி இருபத்தஞ்சி சிசி வண்டி எவ்வளோ அதிகபட்சம் மைலேஜ் கொடுக்குன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இந்த வண்டியில் நம்ம ஒரு எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் வந்து போகலாம். ஒரு பத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் அதிகமாக கிடைக்கும், விலையும் கம்மி. இப்போ பெட்ரோல் விற்கிற விலை நூறுரூவா விற்கிது அப்படின்னா சிஎன்ஜி ஃபியூல் அப்படிங்கிறப்ப மேபி அது வந்து ஒரு ஒரு எழுபது டு எண்பது அந்த ரேஞ்சில் வருது அப்படின்னா ஒரு இருபது ரூபா விலையும் கம்மியாகும், இருபது கிலோமீட்டர் நமக்கு மைலேஜ் அதிகமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால பஜாஜ் வந்து கண்டிப்பாக இது ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைக்கை ஜூன் பதினெட்டாம் தேதி வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. மெயினாக ப்ரைஸும் முக்கியமான ஒரு விஷயம். தொண்ணூறாயிரம் ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸில் இந்த பைக் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போ இந்த பைக் வந்து உள்ளே வருது அப்படின்னா அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி செக்மெண்ட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்குற பைக்காக இந்த வரப்போகிற பைக் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது.
இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா ஸ்கூட்டருக்கு வந்து நம்ம வந்து வருவோம். ஸ்கூட்டர் மார்க்கெட் அப்படிங்கிறப்ப இப்போதைக்கு வந்து போட்டி எந்த ரெண்டு ஸ்கூட்டர்ஸ்க்கு அப்படின்னா ஒன்று ஆக்டிவா, இன்னொன்று வந்து ஜூபிட்டர். ஆனால் ரெண்டுக்குமான டிஸ்டன்ஸ் கேப்பு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஏணி வச்சாலும் எட்டாதுங்கிற மாதிரி ஃபஸ்ட் இடத்துல இருக்க ஆக்டிவா ஏப்ரல் மாதம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ஸ்கூட்டர்ஸ் வந்து விற்பனையாக இருக்குது. பட் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்க அந்த ஜூபிட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் தான் சேல் ஆயிருக்கு. அப்போ எப்படி பார்த்தாலும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பாருங்கள். ஆக்டிவா வந்து ஸ்கூட்டர்ஸ் கூடலாம் போட்டி இல்லை, ஸ்ப்ளெண்டர் கூட தான் வந்து போட்டி. ஸ்ப்ளெண்டர் மட்டும்தான் இந்தியாவில் லாஸ்ட் மந்தில் மூணு லட்சத்துக்கு மேலே அதிகமாக சேலான ஒரு வெஹிக்கிள். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து ஆக்டிவா தான். அப்போ ஆக்டிவாவில் ஒன் டென்னும் இருக்குது, நமக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேல் அதிகமாகிட்டு இருக்கு, நிறைய அப்டேட்ஸும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இப்போ மார்க்கெட்டில் போட்டி அதிகமாகுது அப்படிங்கிறதுனால முழுக்க பசங்களை வந்து ஸ்கூட்டர் வாங்க வைக்கணும் அப்படிங்கிற பிளானில் தான் ஸ்டைலோ அப்படிங்கிற பேரில் ஒரு புது ஸ்கூட்டரை இந்தியாவில் வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இது இந்தியாவில் புதுசு, பட் இந்தோனேஷியன் மார்க்கெட்டில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்க ஒரு பைக்கு. நல்லா ஸ்டைலாக இருக்கும், காம்பாக்டாக வந்துருக்கும், ஒரு யூனிக்கான ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் போர்ஷன்லாம் வந்து செம்ம ஸ்டைலிஷாக வந்து இருக்கும், ஒரு காம்பாக்டாக இருக்கும். சேம் டைம் வந்து ஒரு ஒரு ஸ்டைலாக இருக்குது, ஓகே. பட் ஃபேமிலி மேனை எப்படி வாங்க வைக்கிறதுனா பெரிய சீட் இருக்கணும், கால் வைக்க நல்லா இட வசதி இருக்கணும். அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூட்டரில் வந்து இருக்குது. கூடவே அடிஷ்னலாக வந்து ஸ்டைலாகவும் வந்து இருக்குது. அப்போ வந்து ஸ்டைலுக்காகவே லேடிஸ் வந்து வாங்குவாங்க. இதே மாதிரி இது வந்து பவர்ஃபுல்லான ஸ்கூட்டர்னு நான் வந்து சொன்னேன். ஏன்னா இது வந்து நூற்றி அறுபது சிசி கேட்டகரியில் வரப்போகுது. இப்போதைக்கு இந்தியாவில் இந்த நூற்றி அறுபது சிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய வண்டி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா யமகால ஏராக்ஸ் மட்டும்தான் வந்துருக்கு. ஏராக்ஸும் வந்து அது வந்து ஒரு ஒரு அக்ரஸிவான ஒரு டிசைன், ஆர் ஒன் ஃபைவோட இன்ஜின். அப்போ ஆர் ஒன் ஃபைவ் வாங்குற பசங்க ஆர் ஒன் ஃபைவ் வேணான்னா ஏராக்ஸுக்கு வந்து வருவாங்க. பட் எல்லாரையும் ஆல்ரவுண்டர் ப ஆல்ரவுண்டர் மாதிரி எல்லாரையும் அது வந்து கவர் பண்ணாது. பட் ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் ஜூம் வந்து கொண்டு வருவாங்க. ஜூம் பொறுத்த வரைக்கும் வந்து அதுவும் வந்து ஒரு நூற்றி அறுபது சிசி கேட்டகரியில் தான் வந்து வரப்போகுது. அப்போ ஜூம் ஹீரோ வந்து கொண்டு வராங்க அப்படின்னா எல்லாரையும் கவர் பண்ணுற மாதிரி கொண்டு வருவாங்க. இப்போ ஜூமும் ஜூமோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலோ வந்து ஹோண்டா வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பவர்ஃபுல், பயங்கர பவர்ஃபுல். பதினாறு பிரேக் ஹார்ஸ் பவரையும் பதினஞ்சு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். கீலஸ் என்ட்ரி வந்து இருக்கும். டிஜிட்டல் அந்த கனெக்டிவிட்டி கனெக்டிவிட்டி ஃபீச்சர் எல்லாமே வந்து இருக்கும். ஒரு நூற்றி அறுபது சிசி ஸ்கூட்டராக இருந்தால் கூட மைலேஜ் வந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு ஒரு ஒன் டென் சிசி ஸ்கூட்டரே வந்து ஒரு ஆவரேஜாக ஐம்பது தான் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு forty to forty five kilometre நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஸ்டைலிஷாக இருக்கிற மாதிரி தான் இந்த ஸ்கூட்டரை வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. விலை அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு பைக் விலையில தான் இந்த ஸ்கூட்டர் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா எக்ஸ்பெக்டட் ப்ரைஸு. ஸோ இந்த ஸ்கூட்டரோட டிசைன் வந்து பார்க்குறீங்க, டிசைன் வந்து எப்படி இருக்குது, டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி.